இன்றைக்கி நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம்னா மளிகை ஜாமான் வாங்குறதுக்கு தாங்க போனோம். இன்றைக்கி போகலாம் நாளைக்கு போகலான்ட்டு மழை விடவே இல்லை. இன்றைக்கி மழை விட்டுருந்துச்சு. சரி இன்றைக்கி போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு ஈவினிங் கிளம்பிட்டோங்க. எங்கேயாவது கடைக்கு போயிட்டோம் அப்படின்னாலே இவருக்கு ஃபஸ்ட்டு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துடணும். இல்லைனா கடையே ரெண்டு ரெண்டாக ஆக்கிட்டு ரகலை பண்ணி விட்டுருவான். அந்த ஐஸ்கிரீம் முடியறதுக்குள்ளேயே நம்ம எல்லா வேலையும் முடிச்சிடணுங்க. ஏன்னா அவன் சீக்கிரம் சீக்கிரம் சாப்பிட்டுட்டு அடுத்த பொருள் எடுக்கிறதுக்காகவே வேகம் வேகமாக சாப்பிடுவான். இந்த பிளாஸ்டிக் வாளி பாருங்களேன், குட்டியாக அழகாக இருந்துச்சு, நல்லா அழுத்தமாகவும் இருந்துச்சு. நூறுரூவா அந்த சோப்பு கூடவே. நம்ம வீட்டில் எவ்வளோ தான் பிளாஸ்டிக் இருந்தாலும் கடைக்கு போனோம் அப்படின்னா பிளாஸ்டிக் பொருள் பார்த்தாலே இதை எடுக்கலாமா அதை எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக இருக்குது. இது எனக்கு மட்டும்தான் இப்படி இருக்கா இல்லை எல்லா லேடிஸ்க்குமே இப்படி தான் இருக்குமான்ட்டு தெரியல. ஆசையாக இருக்கும், எடுத்து எடுத்து பார்ப்பேங்க. பட் எதுக்கு வேஸ்ட்டாக காசை செலவு பண்ணிக்கிட்டு அப்படின்ட்டு அப்படியே வச்சுட்டு வந்துடுவேன். இதுக்காகவே எங்கள் மாமா நீ வாங்குற மாதிரி எதுக்கு இவ்வளோ நேரம் பார்க்குற அப்படின்னு சொல்லி டைம் தான் வேஸ்ட் ஆகும் கடைசியாக. எல்லா பொருளுமே வாங்கி முடிச்சாச்சுங்க. சரி வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி பரோட்டாலாம் நாங்கள் எதுவுமே வாங்கலைங்க. ஏன்னா இன்றைக்கி பிளான் இல்லாமல் தான் வந்தோங்கிறதுனால நான் ரெண்டு வேளையுமே சமைச்சு வச்சுட்டேன். சரி போகும்போது பானிபூரி சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பானிபூரி சாப்பிட்றதுக்காக போனாங்க. இங்கே பக்கத்துலேயே ஒரு அக்கா வந்து ஒரு லாஸ்ட் டைம் நாங்கள் சாப்பிட்டோம், டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு, கொஞ்சம் நீட்டாகவும் பண்ணினாங்க. அங்கே சாப்பிட்டா அந்த கடை இருக்கும்னு நினச்சிட்டு தான் போனோம். பட் அங்கே இல்லை. சரி இருக்கிற கடையில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட கொஞ்சம் பானிபூரி ரெண்டு பிளேட்டு ஆளுக்கு ஒன்று ஒன்று வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோங்க. இந்த பொருள்லாம் கடையிலேருந்து வாங்கிட்டு வர்றதை விட வீட்டில் வந்து அடுக்கி வைக்கிறது தாங்க பெரிய வேலையாகவே இருக்கும். வீட்டுக்கு வந்து எல்லா பொருளையுமே அடுக்கி வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சிட்டோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Okay, thank you, bye.